வணக்கம் பாலமுருகன். கார்த்திக் குமார் அப்படிங்கிற ஒரு தெருப்பொறுக்கி பார்ப்பன பரதேசி தமிழர்களை மிகவும் கேவலமாக பேசிய ஆடியோ ஒன்று பயங்கரமா வைரல் ஆயிருக்கு.
அடுத்து ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிச்ச அசிங்க அசிங்கம்மா பேசுகிற, நீ வாய்க்கு வந்ததை பேசுகிற, அவ வாயிலவே இவ வாயிலவே, அவ கூட பத்தியா இவ கூட பத்தியான்னு. இதெல்லாம் யாரும் படித்தவங்க பேசுறது கிடையாது. இப்படிலாம் என்ன படிக்காத பர முண்டங்க இருக்குது தெரியுமா, அதுங்க பேசுகிற பேச்சு, பர பள்ள முண்டங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க பேசுகிற பேச்சு. இந்த லாங்குவேஜ் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு நான் உன்னை கேட்டேன். உன் வளர்ப்பு அப்படி இல்லையே, உன் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தானே, நல்ல ஒரு ஆச்சாரமான ஒரு பிராமின் ஃபேமிலியில தான் வந்த, நல்ல சிஸ்டர்ஸ் தானே இருக்காங்க. உன் விஜயமெல்லாம் பேசும்போது I could feel that you come from a good background. அப்புறம் ஏன் இந்த ஒரு கேவலமான ஒரு பேச்சு, சாக்கடை நாராசமான பேச்சு?
அதாவது எப்பவுமே பார்ப்பனர்களுக்கு தமிழர்களை கண்டால் அப்படி ஒரு கேவலமான ஒரு பார்வைங்கிறது கடந்த 1000 2000 வருஷமா தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம், நம்மளை அவர்கள் தமிழர்களாக பார்க்கல, சூத்திரர்களாக பார்க்கிறாங்க. சூத்திரன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பிரவீன் காந்திங்கிற ஒரு கேடுகெட்ட ஒரு பொறுக்கி சூத்திரனுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதாவது ஆடு மாடு மேய்க்கிறதோ, அதுக்கு அப்புறமேட்டுக்கு அடிமைகளாக இருப்பது, இது எல்லாமே பெருமையான விஷயம்னு ஒரு கேடுகெட்ட பொறுக்கி பேசிக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி பொறுக்கிகள்லாம் இங்க நிறைய மலிஞ்சு போய் கிடக்கின்ற காரணத்தினாலதான் இந்த கடைசியாக பிறந்திருக்கக்கூடிய இந்த பார்ப்பன குஞ்சுகள் முதற்கொண்டு வரைக்கும் நம்ம தமிழர்களை ரொம்ப தரங்கட்டத்தனமா பேசுவதற்குரிய சூழ்நிலை உருவாகிக்கிட்டே இருக்குன்னா அது மிகையாகாதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது இவர்கள் பொது புத்தியில தமிழர்களை ஜாதியை சொல்லி திட்டக்கூடிய கேடுகெட்ட அந்த எச்சத்தனமான பேச்சை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருவதற்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் அனைவரும் பார்ப்பனர்கள் பிராமணர்கள் அப்படிங்கிற மமதையும் பிறவி திமிரும் தான் அதற்கு காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வடநாடு மற்றும் தென்னாடுன்னு பார்க்கும்போது வடநாட்டுல இன்னைக்கு வரைக்கும் இந்த பார்ப்பன திமிர் பிடித்திருக்கக்கூடிய திமிர்வாதம்ங்கிறது அவர்களுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கு. இதை விட கொடுமை, ஆண்டாண்டு காலமாக எத்தனை அம்பேத்கர் வடநாட்டுல பிறந்திருந்தாலும், எத்தனை பெரியார்கள் தென்னாட்டுல பிறந்திருந்தாலும், அங்கே அந்த பார்ப்பன மேலாதிக்கம் சொல்றோம் பார்த்தீங்கல்ல, அதை தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக நிறுவுவதன் மூலமாக இன்னைக்கு பிரதமர் மோடிங்கிறவர் வந்து தொடர்ச்சியாக சனாதனத்தை நிறுவுவதன் மூலமாக இங்கே ஜாதியை நிலைநிறுத்துவேன், ஜாதியை நிலைநிறுத்துவதன் மூலமாக பார்ப்பன தன்மையை நிலைநிறுத்துவேன், பார்ப்பன தன்மையை நிலைநிறுத்துவதன் மூலமாக இங்கே அடிமைத்தன்மையை நான் நிலைநிறுத்துவேன், அடிமைத்தன்மையை நிலைநிறுத்துவதன் மூலமாக இங்கே சூத்திரத்தன்மையை நிலைநிறுத்துவேன், சூத்திரத்தன்மையை நிலைநிறுத்துவதன் மூலமாக பார்ப்பன மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவேன். எவ்வளவு மோசமான ஒரு செயல்பாடுகளை இன்றைக்கு வரைக்கும் இவங்க தொடர்ச்சியா அந்த பொது தளத்துல இவங்க உருவாக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் இந்த ஜாதியில இருக்கக்கூடிய அந்த உயர் தன்மைன்னு சொல்ற பாத்தீங்கல்ல, அது பிறப்பால் வருவது. சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம், 4 வகை ஜாதிகளையும் நானே படைத்தேன் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில இந்த கிருஷ்ணன் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் அந்த 4 வகையான ஜாதியை நானே படைச்சது, அந்த படைப்பின் அந்த ஜாதியை நானே நினைத்தாலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பார்ப்பான், சத்திரியன், வைசிரன், சூத்திரன் சொல்லக்கூடிய இந்த படிநிலை ஜாதி அமைப்பை கட்டமைச்சு அதன் மூலமாக இந்தியாவையே மிகப்பெரிய அளவிற்கு கீழே பள்ளத்துக்கு கொண்டுட்டு போய் இவர்கள் மட்டுமே அனைத்து உயர் பதவிகளையும் வகிக்கக்கூடிய கேடுகெட்ட நிலைமையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரக்கூடிய காரணத்தினால்தான் இங்கே இருக்கக்கூடிய 100க்கு 3% இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன பெருச்சாளிகள் அனைத்தும் 97% இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய அவல நிலை தொடர்ச்சியா இங்கே இயங்கிட்டு இருக்கு. இதனை அடிமடியில அறுத்து கட்டியவர் தந்தை பெரியார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு. அதனால் இங்கே சுயமரியாதை இயக்கம் பிறந்து எவனாவது ஒருவன் ஜாதியை சொல்லி திட்டினால் அவன் செவிலி 4 சாத்து சாத்த வேண்டும் என்கிற சுயமரியாதை உணர்ச்சி தென்னாட்டில் இருக்கக்கூடிய 97% மக்களுக்கும் உருவாகிடுச்சு. அதனால் தான் இன்றைக்கு வரைக்கும் பார்ப்பான் ஒட்டு மொத்தமாக ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனாலும் தனி மனிதருடைய எண்ணத்திற்குள் இன்று வரைக்கும் பார்ப்பன வம்மம் என்பது மிக பெரிய அளவிற்கு அவர்களுக்கு ஊறி போயிருப்பதற்கு காரணம் நம்மளை தமிழர்கள் என்று பார்க்காமல் சூத்திரர்கள் என்று பார்ப்பதன் விளைவாகத்தான். அதாவது அவன் தொடர்ச்சியாக ஒரு பொய்யை தொடர்ச்சியாக நிறுவிக்கொண்டே இருப்பான். அதுதான் பிராமண தன்மை. பிராமணன் என்றால் பிறப்பால் உயர்ந்தவன். அதாவது இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் நீ பிறப்பால் சூத்திரன் அப்படிங்கிற அந்த இரண்டு வகையான அந்த உயர் ஜாதி திமிருக்கு இருக்கக்கூடிய அந்த கோட்பாடை தொடர்ச்சியாக வலியுறுத்துவதன் மூலமாக இவர்கள் அந்த வலியுறுத்தக்கூடிய அந்த கல்வியை தொடர்ச்சியாக கற்றுக் கொடுப்பதின் மூலமாக இங்கே அந்த ஜாதியை நிலைநிறுத்துவதன் மூலமாக மட்டும்தான் நாமெல்லாம் நல்லபடியாக சுகபோகமாக ஒரு உழைப்பை கூட நாம் செய்யாமல் அடுத்தவர்களின் உழைப்பில் உறிஞ்சி குடிக்கக்கூடிய அந்த எச்சத்தனமான வேலையை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வேதம் என்கிற முறையில் இன்று வரைக்கும் அந்த பார்ப்பன அந்த விசமிகள் சொல்றோம் பார்த்தீங்கல்ல, அந்த பார்ப்பன நஞ்சு கருத்துக்களை அந்த பார்ப்பான் தொடர்ச்சியாக தன் குடும்பத்தின் மூலமாக உருவாக்கிக்கிட்டே இருப்பதன் விளைவாகத்தான் இன்றைக்கு அவன் பேசிருக்கக்கூடிய அந்த எச்சத்தனமான பேச்சு. ஆனா உண்மையிலேயே பார்ப்பனியம் என்பது என்ன, உண்மையிலேயே தமிழ் என்பது என்ன, தமிழர்கள் என்பது என்ன, திராவிடம் என்பது என்னங்கிறது தான் முக்கியமான விஷயம். ரெண்டே ரெண்டு உதாரணம். உண்மையிலேயே இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனியம்ங்கிறது ஒரு மனிதனை வந்து தனது சுகபோக வாழ்க்கைக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும், என்ன வேண்டுமானாலும். இதை நாம் சொல்லவல்ல, இதுல ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு. அர்த்தமற்ற தத்தாச்சாரியருடைய அந்த அவர் நக்கீரன் எழுதின இந்து மதம் எங்கே போகிறதுங்கிற ஒரு மிகப்பெரிய தலைப்பிலேயே மிக அற்புதமாக சொல்லியிருப்பார். இங்கு கைபர் போலன் கணவாய் வழியாக அந்த ஆரியர்கள் உள்ளே நுழையும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் போது அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். கூட வந்த பெண்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஒன்றே ஒன்று மட்டும் தொடர்ச்சியாக கொண்டு வந்தார்கள், அதுதான் மனு தர்மம்னு சொன்னார். அந்த மாதிரி இவர்கள் இங்கே பெண்களை அடிமையிலும் அடிமையாக வைத்திருப்பதற்கு காரணம், எங்கே போனாலும் நமக்கு பெண்கள் கிடைப்பார்கள், ஆனால் எங்கே போனாலும் அந்த ஆரிய வித்து நமக்கு கிடைக்காது. நாமே ஆரியத்தின் மேலாண்மை. ஆகையால் ஆரிய தன்மை நிலைநிறுத்த வேண்டுமானால் பெண்களை ஜாதிக்கு கீழே வைக்க வேண்டும், அடிமையிலும் அடிமையாக வைக்க வேண்டும் சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்களை வைத்து என்ன வேண்டுமானால் காரியங்களை சாதிக்கக்கூடிய வேலையைத்தான் தொடர்ச்சியாக அவர்கள் செய்தார்கள். மோகினி அவதாரத்தில் வீழ்ந்து போனவர்கள் தான் இங்கே பழைய திராவிட மன்னர்கள்ங்கிறதுக்கான உதாரணத்தை பெண்களை வைத்துத்தான் இவர்கள் வந்துகிட்டு அனைத்து காரியத்தையும் செய்தார்கள்ங்கிறதுக்கான ஒரு தொடர்ச்சி தான் இந்த பார்ப்பனத்தன்மையின் வெளிப்பாடு. அதாவது வெளிப்படையா சொன்னோம்னா இவங்க எல்லாம் கூட்டி கொடுத்து இவங்க எல்லாம் பலனடைந்த பரதேசி கும்பல்கள் தான் இந்த பார்ப்பனர்கள். ஆனால் தமிழன் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், மானம் பெரிதென்று வாழும் கூட்டம் தமிழர் கூட்டம்ங்கிறது. அப்போ இவனுடைய ஐடியாலஜிக்கு நேர் எதிரான வார்த்தை இங்கே இருக்கக்கூடிய மானத்தை போற்றுகிறவர்கள். புறநானூற்றுல வந்துகிட்டு இருக்கக்கூடிய அனைத்து தரவுகளும் என்ன சொல்லுன்னா, புறமுதுகோடிட்டவன் எனது பிள்ளையா அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளையோட இறந்த பிள்ளையோட நெஞ்சில் கீறி அடக்கம் செய்ய சொன்னவர் புறநானூற்று தாய். இது வந்து தமிழனுடைய அடையாளம். ஆனால் பார்ப்பனின் அடையாளம் என்னது? பெண்களை கூட்டி கொடுத்து சுகபோகமான வாழ்க்கையை அடைந்தவர்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த கார்த்திக் மாதிரி இருக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கிகள் இங்கே இருக்கக்கூடிய நம்மை வந்து எவ்வளவு எச்சத்தனமாக பேசிவிட்டு அவன் சொல்லக்கூடிய பிராமண மேலாண்மையை தூக்கி கொடுத்தது. அந்த பிராமண மேலாண்மைனா என்னன்னு தெரியும்ல? ராஜாஜியுடைய பாட்டி ஒரு உடல்ல ஒட்டு துணி இல்லாம முழு நிர்வாணமா ஓடி போய் கிட்ட ஒட்டு மொத்தமா அம்மனை குண்டியோட ஓடிட்டு போய் ஆற்காட்டு நவாபு கிட்ட லேண்டை வாங்கி நிலத்தை வாங்கிய கேடு கெட்ட எச்ச பொறுக்கி கும்பல் தான் இந்த பார்ப்பன கும்பல். இவர்கள் எல்லாம் வந்துட்டு நம்மளை வந்து பேசிட்டு இருக்காங்க. சேரி பாசை அந்த பாசை நம்மளை வந்து பார்த்தா காட்டு மிராண்டிகள் அசிங்கமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வரம்பு மீறி பேசும்போது அவர்கள் மண்டையில் நாலு சாத்து சாத்தி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல புடிச்சு கொண்டு போய் இவனை உள்ள உட்கார வச்சு இவனுக்கு ஆரியர்கள் யார் திராவிடர்கள் யாருன்னு கிளாஸ் எடுத்தாதான் இந்த மாதிரி கேடுகிட்ட பொறுக்கிகள் எல்லாமே பேச்ச குறைப்பாங்கிறதுக்கு இதன் மூலமா ஒரு உதாரணம் நம்ம சொல்லிக்கிறோம். இவன் மீது தமிழக அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதன் மூலமா நாங்க உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படின்னு இங்க கூப்பாடு போட்டுக்கிட்டு ஒரு கும்பல் அலைகிறாங்க. அவங்க தமிழர்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்து விட்டால் என் உயிரையும் ரெண்டாக பிளந்து கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்துவோம்னு வீராவேசம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட எச்சைகள் எல்லாமே எவ்வளவு பெரிய தமிழர்களுக்கு அரைக்கூவல் விட்டிருக்கக்கூடிய வார்த்தை, இவ்வளவு இழிவான வார்த்தை. அந்த நேரத்துல எல்லாம் எதுவுமே பேசாம பொட்டி பாம்பா வாயில வாழைக்கனியை வச்சுக்கிட்டு அமைதியா போய் ஓரமா உட்காந்துக்குவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பேசியவனும் இங்கே தமிழன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு அவங்களுக்கு சப்ப கட்டக்கூடிய கேடுகட்ட எச்சை பிறவிகள் தான் இந்த குரூப்புங்கிறதுக்கும் இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.
ஆரம்பிக்கலாங்களா?